இன்னைக்கு தேர்ஸ்டே பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸோட நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சாய்ராம் டைப் பண்ணுங்க. பாபா நமக்காக நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறாரு, நிறைய விஷயங்களை நம்மளை பார்க்க வைக்கிறாரு, நிறைய சூழ்நிலைகளை வந்து நம்ம கத்துக்கிறதுக்காக உருவாக்குறாரு. இப்ப இது வந்து பாபாவை நம்ம வேணுனாலதான் இப்படி ஒரு சூழ்நிலை உருவாகுதுன்னு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ரொம்ப நல்லா புரியும். இந்த இடத்துல பாபா உங்களுக்கு சொல்றது என்னன்னா, இந்த சூழ்நிலைகள்ல நீங்க நிறைய விஷயம் கத்துக்கணும். பாபா எதிர்பார்க்கிற மாதிரி நீங்க சில விஷயங்களை கத்துட்டு, இப்போ ஒரு புக்கே படிக்கிறீங்க, சாய் சச்சரிதா படிக்கிறீங்க அப்படின்னா அதுல சொல்லப்பட்ட விஷயங்களை உங்களோட லைஃப்ல கொண்டுட்டு வரணும். அந்த மாற்றத்தை உங்களோட லைஃப்ல, ஓகே இந்த புக்குல நான் பாபா இப்படி சொல்லியிருக்காரு, இதை வந்து நம்ம லைஃப்ல நம்ம ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சில விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்றப்பதான் பாபா உங்களுக்கு தேவையான இடத்துல உங்களுக்கு வந்து நல்ல